தலைமை தாங்கும் பண்பும் தைரியமும் பெறப்போகும் சிம்மராசி அன்பர்களே, sani vakra peyarchi இந்த 2025 நடக்க போகிற விஷயம் யாருக்கு நல்லது செய்தாலும் உங்களுக்கு செய்யுங்க. ஏன்னா இந்த ராசியை பயன்படுத்துகிற மாதிரி எந்த ராசியும் பயன்படுத்தலை. அஷ்டம சனி வந்தாச்சு, ராகு கேது இருக்குது, இவ்வளோ விஷயங்கள் சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா? இப்போ 8ல் இருக்க சனி வக்ரம் பெற்று தன் 7ஆம் வீட்டு சொந்த வீட்டுக்கு வர நோக்கி பயணிக்கிறார். எதெல்லாம் உங்களுக்கு தடங்கள் கொடுத்தாரோ அதெல்லாம் ப்ளஸ்ஸாக மாற்ற போகிறார். ஒரு கிரகம் 138 நாள் தன் நிலையிலேருந்து மாறி பலன் அளிக்க போகுது. மைனஸ் கொடுத்தா ப்ளஸ்ஸாக கொடுக்க போகுது, ப்ளஸ்ஸாக கொடுத்தா மைனஸ் கொடுக்க போகுது. உங்களுக்கு மைனஸ் தானே கொடுத்துருந்தார், இப்போ ப்ளஸ் தானே கொடுக்க போகிறார். அதை பற்றி தெள்ள தெளிவாக பார்ப்போம். முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம் தான் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 8ஆம் இடத்துலேருந்து சனி பார்த்திங்கன்னா வேலை நேரத்தை அப்படியே அதிகப்படுத்திட்டார். குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுற டைம் அப்படி குறைஞ்சது. ஒர்க்கில் அதாவது செக்யூரிட்டிக்கு முன்னாடி போய் ரெண்டாவது செக்யூரிட்டி டியூட்டி மாதிரி அவங்க போகிற நேரத்தில் நீங்கள் போனால் எப்படி இருக்கும், அந்தளவுக்கு வேலை பார்த்தாங்க. ஒரு சிலர்லாம் இந்த ஐடி ஃபீல்டில் காலையில் 9 மணிக்கு லேப்டாப் வைக்கிறேன் சார், மத்தியானம் சாப்பிடும்போது கூட டேபிளில் வந்துடுது, நைட்டு 11 வரைக்கும் ஃபாரின் கால் வரைக்கும் அட்டன் பண்ணேன் அப்படின்னு சொல்லாத சிம்பும் இல்லை. இன்னொருத்தில் சார் கடைசி ஒர்க்கிங் நேரத்தில் ஒர்க் பண்ண பொண்ணு வேலைக்கு லீவு போட்டு போயிடுச்சு, கூட இருந்த ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னு லீவு போட்டாங்க, நான் ஒருத்தனே கிளைண்ட்டையும் பார்த்து இதையும் பார்த்த மாதிரி ஒரு சிலர் சொல்ல கொஞ்சம் கஷ்ட நஷ்டங்கள் அவ்வளோ சொல்லியாச்சு. இப்போ உழைப்புக்கேற்ற ஊதியம், உங்கள் ஆஃபீஸ் டைம் என்னவோ அந்த டைம் மாதிரி ஒர்க் பண்ண வேண்டிய காலகட்டம் வருது. ஃபஸ்ட்டு வேலையில் சுமூகமான நிலை போகுது. ஒர்க் ப்ரெஷர் குறையுது. ஒர்க் ப்ரெஷர் குறையினால ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுற நேரம் அதிகரிக்குது. எப்படி கனெக்ட் ஆகுது பாருங்கள். அப்போ குடும்ப உறவில் சந்தோஷமான நிகழ்ச்சி, குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, குழந்தைகளோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, குழந்தைக்கு பிளான் பண்ணுறதே இப்போ தான் பண்ண முடியும் சிம்மராசிக்காரங்க. அப்போ ஒரு சுப நிகழ்வுகள் நடக்கக்கூடிய காலகட்டமாக வருது. வேலையை பற்றின ஒரு சில பாயிண்ட்லாம் இருக்குது பார்ப்போம். பொதுவாக இந்த சிம்மராசிக்கு நான் இப்போ என்ன ரெஃபர் பண்ணுறேன்னா, புதுசாக படிக்கிற காலகட்டமாக இருக்குங்க. கொஞ்சம் இப்போ ஒர்க் ப்ரெஷர்லாம் கம்மியாக இருக்கும். புதுசாக ஒரு இன்றைக்கி தகுந்த மாதிரி ஏஐ டெக்னாலஜி இருக்கலாம், புதுசாக ஒரு அப்டேட் பண்ண வேண்டிய நாலேஜ் அப்டேட் பண்ண வேண்டிய காலகட்டமாக இருக்குது. தயவுசெய்து அப்டேட் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு 100 நாள் பக்கம் இருக்குது, 138 நாள். ஒரு 100 நாள் கிளாஸ் அப்டேட் பண்ணிக்கிட்டிங்கன்னா அடுத்து மீண்டும் சனி வக்ர நிவர்த்தி ஆகும்போது கூட என்னதான் இருந்தாலும் நீங்கள் தான் அங்கே டாப்பில் இருப்பீங்க. அப்போ ஒர்க் பண்ணுற இடத்துல ஒரு படிநிலை போகக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உங்களை அனைவரும் உங்கள் தலைமையில் உங்கள் பொறுப்பில் நடக்கிற மாதிரி இருக்கும். ஒர்க் ப்ரெஷர் கம்மியாக இருக்கும். நீங்கள் மற்றவங்களுக்கு வேலையை பிரித்து கொடுத்து வாங்குற மாதிரி மாறிக்கும். அதனால் கொஞ்சம் ஸ்கில் அப்டேட் பண்ணுங்கள்.
திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை பார்ப்போம். பொதுவாக இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டே இருக்குது, ஃபைனலைஸ் ஆகலைம்பாங்க. ஏழாம் இடத்து தன் சொந்த வீட்டுக்கு வரனால முதல்ல இருக்கா இல்லையான்னு சொன்ன வரன் பதில் சொல்லாத வரன் திரும்பி அதே வரன் வரும். ஸோ இந்த வரன் 6 மாதம் முன்னாடி வேணானாங்களே, இப்போ வேணும்பாங்க. 4 மாதம் முன்னாடி ஜாதகம் பொருத்தம் இல்லைங்க, இப்போ பொருத்தம் இருக்குங்கிறாங்க. ஒரே குழப்பமாக இருக்கும். ஆக மொத்தம் என்ன, முதல்ல ஒரு பார்த்த வரன் திருப்பி வர மாதிரி இருக்குது, அந்த வரன் ஃபைனலைஸ் ஆகிற மாதிரி இருக்குது. இப்போ பொதுவாகவே திருமண பொருத்தம் படி பார்க்கும்போது நட்சத்திர பொருத்தம் பார்த்து, கட்ட பொருத்தம் பார்த்து, மற்ற தசாபுத்தி அந்தரங்கள் எல்லாமே பார்க்கணும். குழந்தை பிறப்பு இருக்கா, அந்யூன்யம் இருக்கா? ஏன்னா இந்த ராசிக்கு ரொம்ப முக்கியங்க. ஏழாம் அதிபதி ஆறாம் அதிபதி ரெண்டுமே ஒரே கிரகம். எந்த ராசிக்கோ இல்லையோ, ஏழாம் வீட்டை வீழ்த்துவது ஆறாம் வீடு, ரெண்டுமே ஒரே கிரகம். சிம்மராசி ஒன்றுக்கு மட்டும்தான் அந்யூன்யம். தாம்பத்தியம் ரீதியான விஷயங்களை கொஞ்சம் பார்ப்போம். சிம்பிளாக புரிய வைப்போமே. சிங்கம் அதோட பழக்க வழக்கங்களில் ஒரு சில எடுத்து பார்க்கும்போது அந்யூன்யம், இன்டிமெசி இதெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அப்போ 7 6 இருக்கும்போது அந்யூன்யம், தாம்பத்திய சுகங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் போடணும். இந்த ராசியோட தன்மையே அதுதான், அது குறையக்கூடாது. அப்போ தான் கணவன் மனைவி நெருக்கங்கள் இதெல்லாம் கொஞ்சம் அதிகரிக்கும். பிரிந்திருந்த குடும்பங்கள் ஒன்று சேருங்க. கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா கணவன் ஒரு பக்கம், மனைவி ஒரு பக்கம், சண்டை சத்தம் 24 மணி நேரமே. இந்த சிம்மராசிக்கு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன், அது சண்டைன்னு சொல்ல கருத்து வேறுபாடு. உங்களுக்கு ஒரு கருத்து இருக்கும், உங்கள் லைஃப் பார்ட்னருக்கு ஒரு கருத்து. ஒர்க் பண்ணுற இடத்துல அதே மாதிரி தான், நீங்கள் ஒரு கருத்து சொல்கிறீங்க, அதுக்கு ஆப்போசிட் கருத்து. அப்படியே இடியாப்ப சிக்கல் மாதிரி இழுத்துக்கிட்டே இருந்தது. இப்போ சுமூக நிலையாகி ரெண்டு பேரும் ஒன்று. ஏன் எப்படி சுமூகம்னா, உங்கள் வெளியிருந்து வேற ஒரு பிரச்சனை வரும், அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துக்குவீங்க. இருகோடு தத்துவம் மாதிரி அந்த வெளியிருந்து என்ன பிரச்சனை வருது அதை சொல்கிறேன். கணவன் மனைவி, லைஃப் பார்ட்னரு, பிஸ்னஸ் பார்ட்னர், சின்ன சின்ன கருத்து வேறுபாடெல்லாம் அப்படியே சால்வ் ஆயிரும். ரைட். இப்போ புதிய நபர்கள் அறிமுகங்கள், புதிய நபர்கள் இதில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு, அது மாதிரி புதுசாக ஒருத்தவங்க வராங்க, அதை கொஞ்சம் கவனிக்கணும். இந்த இது கேர்ஃபுல்லாக பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், சிக்கலை மாட்டிக்குவீங்க. பொதுவாகவே சிம்மராசிக்காரங்க திடுதிப்புன்னு ஒரு விஷயத்தில் இறங்க மாட்டாங்க, நல்லா யோசிச்சு தான் பண்ணுவாங்க. இந்த நேரத்தில் கண்ணை மறைக்கும் அப்படிம்போம். இது என்ன, ஏழாம் இடத்துல சனி வரும்போது புதுசாக ஒரு நபர் நல்லா பேசுவாங்க, அவங்ககிட்ட கடனை உங்கள் தலையை கட்டிட்டு போயிடுவாங்க. இந்த நேரத்தில் கூட்டு என்ற புதுசாக வர கூட்டை கவனிக்கணும். அதனால் புது பிஸ்னஸ் எடுக்கக்கூடிய கூட்டு சம்மந்தப்பட்டது தவிர்க்கலாம், இல்லை கவனித்து ஜாதகம் ஒப்பீனியன்லாம் பார்த்துட்டு பண்ண வேண்டிய காலகட்டம் இது. உங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. ரைட். இப்போ உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தை குரு பார்க்கறனால அரசியல் துறையில் இருக்கிறவங்க, சினிமாவில் இருக்கிறவங்க, ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்க, ஐடி செக்டாரில், டிரான்ஸ்போர்ட் ட்ராவல்ஸில் இருக்கிறவங்க, ஆசிரியராக ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா இந்த லாயர் ஜட்ஜெல்லாம் இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் யோகம்.
இந்த சிம்மராசி நிறைய பேர் பேங்கிங் செக்டர், ஆடிட்டிங் செக்டர் ஒரு சிலர்லாம் இப்போ கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு அடுத்த படிநிலையை நோக்கி பயணிக்கிற காலகட்டமாக இருக்குது. இப்போ தான் பார்த்திங்கன்னா இந்த பேரண்ட்ஸ் சம்மந்தப்பட்ட தந்தை மகன், பேரண்ட் தந்தை வழி உறவுகளோட கருத்து வேறுபாடு, டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன். இப்போ சிம்மராசிக்கு ஒரு இருக்கும். சிம்மராசி இருக்கிற இடம் என்ன வச்சுருக்காங்களோ அது பக்கத்து இடத்த ஒருத்தன் ஆக்கிரமிப்பு பண்ணியிருப்பான். திருப்பியும் சொல்கிறேன், சிம்மராசிக்குன்னு ஒரு இடம் இருக்கும், அது பக்கத்து இடத்த ஒருத்தன் ஆக்கிரமி ஒரு அடி அரை அடி பிரித்து வச்சுருப்பான். அந்த எல்லை பிரச்சனையை சந்திக்காத சிம்மமே இல்லைங்க. எல்லை பிரச்சனை, தடை பிரச்சனைன்னு சொல்கிற அளவுக்கு சொல்லி பார்க்கணும். அப்புறம் பெரிய ஆக்ஷன் இறங்கணும். பட் அது ஒரு குறிப்பிட்ட வயது ஜாதக ரீதியாக பார்த்து தான் லீகலாக போகணுமா, அது அடுத்த ஸ்டெப்புக்கு போக வேண்டியது சிம்மத்துக்கு அந்த படிநிலை. சனி வக்ரம் போது இப்போ தான் ஒரு டக்குன்னு தோணும், புல்டோசர் எடுத்துருவோம், இதை தூக்குவோம் அப்படின்னு ஒருத்தர் கேட்டு இப்போ தான் வந்தார். ரொம்ப போட்டு பிளாக் பண்ணிட்டே இருக்கேன், டக்குன்னு புல்டோசர் நைட்டோ நைட்டு அடிச்சிடலாமா சார்? பொறுங்க, ஏங்க அவசரப்படுறீங்க, பொறுமையாக பேசி பாருங்கள். இல்லைங்க ரொம்ப டென்ஷன் ஆகுதுங்க அப்படின்னார். அதுக்கு தனியாக பண்ணாலும் பாருங்க, ஏன்ட்ட கேட்டுட்டு போகிறார். அந்த மாதிரி தான் வந்து நிற்கும். சரி, இப்போ பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது. உங்கள் ராசிக்கு 10ஆம் இடம் 3 சுக்கிரன் தான். சுக்கிரன் நல்ல ஸ்தானத்தில் இருக்குது. தொழில் ரீதியாக வளர்ச்சிகள் கொடுக்க காலகட்டங்களாக இருக்குது. தனித்து தொழிலில் சூப்பராக இருக்குது. விளம்பரங்கள் கொடுக்கலாம். இந்த நேரத்தில் அடுத்தடுத்த படிநிலைகள் நோக்கி போகக்கூடிய காலகட்டம் இருக்குது. வேலையாட்கள் நல்லபடியாக வேலை செஞ்சு உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. வேலையாட்கள் புது பெண்கள் வேலையாட்கள்லாம் இப்போ புதுசாக சேர போகிறாங்க. ஆக மொத்தம் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது நல்லபடியாக இருக்கும். உங்களுக்கும் உங்கள் பிஸ்னஸுக்கும் ஒரு எக்ஸ்பென்ஷன் நல்லபடியாக வருகிற காலகட்டங்கள். கோயில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஹெல்த் வைஸ் அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா காட்டில் தொடர்பு கொள்ளுங்கள். ஹெல்த் வைஸ் தான் பார்த்திங்கன்னா இந்த நேரம் தான் அப்டமன் ரிலேட்டட் 7ஆம் இடத்துல இருக்கு இல்லையா? பொதுவாக தண்ணி நிறையா குடிக்கணும். சிம்மராசி இப்போ தான் கிட்னி ஸ்டோன், அப்டமன் பெயினாக இருக்குது, இரண்யா அப்படின்னு ஏதோ ஒன்று மாறி மாறி வந்துட்டுருக்கும். அதனால் ஹெல்த்தை கவனிக்கணும். என்ன சார் எல்லாமே நல்லா, இந்த கிரகத்தை கொஞ்சம் கவனி. ஏன்னா சனி வருது இல்லையா, 7 சனி செவ்வாய் கல்லடப்பு அப்படிம்பாங்க. கிட்னி ஸ்டோன் கல்லடைப்பு கொஞ்சம் கவனிக்கணும். ஒரு சிலர் வயசானவங்களுக்கு டயாலிசிஸ் தொந்தரவு இருக்கும். அதனால் இந்த விஷயத்தை கொஞ்சம் கவனிச்சுக்காங்க. ரைட். பொதுவாக மற்ற விஷயங்களை சிறப்பாக இருக்கிறது, வேகப்படுத்திக்கங்க. சின்ன சின்ன சொன்ன விஷயங்கள் மட்டும் கவனமாக இருங்க. ஆக மொத்தம் சுபநிலை வரும். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.